அதே பிரச்சனையில தான் இருக்கிற, அதே துன்பத்துல தான் இருக்கிற, அடன் அதே கடன் தொல்லையில தான் இருக்கிற, குடும்பத்துல பயங்கரமான நோய்கள், வேதனைகள் அடுத்தடுத்து சிக்காக்குறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஆகுது? நீ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு வந்துட்டனாக்கா எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைத்து போடக்கூடியவரா இருக்கின்றார். என்ன நினைக்கிறீங்க? ஆசீர்வாதத்துக்கு என்ன தடை நினைக்கிறீங்க நீங்க? எது தடைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் சொல்லுங்க, எதுவா இருக்கும் நம்ம தடைகள்? பேச மாட்டீங்களா?
கீழ்ப்படியாது
கீழ்ப்படியாமல் இருக்கிறது. யாருக்கு கீழ்ப்படியாது இருக்கிறது? தேவனுக்கு கீழ்ப்படியாது இருக்கிறது. சரி, ஓகே. அப்புறம்
அதிக நேரம் ஜெபிக்கிறது ஜெபிக்கிறதுனால ஜெபிக்காததுனால.
அதிக நேரம் ஜெபிக்காததுனால. Very good. அப்புறம் சரி, இப்ப பார்ப்போம். நம்ம ஆசீர்வாதத்தை தேவனுடைய சமூகத்துல பெற்றுக்கொள்ள பெரிய தடை என்ன அப்படின்னாக்கா, நம்மள நம்ம தாழ்த்தாத இருக்கிறது தான். சரிங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு உபவாசம் இருக்கும் பொழுது, பழைய ஏற்பாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கோணி ஆடையை அடுத்து அவங்க உடுத்திக்குவாங்க, இல்ல சாக்கு உடைய உடுத்திக்கிட்டு சாம்பலை மேல போட்டுட்டு ராஜால இருந்து கடைசி மிருக ஜீவன் வரையிலும் குழந்தை வரையிலும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நினிவே ராஜா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? உபவாசம் இருந்தார். தன்னை தாழ்த்தி கொண்டார், தன்னை தாழ்த்தி கொண்டார். அப்ப இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொன்னா, நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறேன் அந்த ஒரு பெருமையோட இல்லை, நான் ஆண்டவர்கிட்ட நான் போய் கேட்கிறேன், நான் அவங்க கிட்ட போய் ஜெபிக்க சொல்றேன், நான் இவங்க கிட்ட நான் பெட்டிஷன் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு நான் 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 நிறைய நேரம் என்ன பண்ணிருக்கிறேன், ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, தங்களை தாழ்த்த வேண்டும். எங்களை தங்களை அவர்கள் என்ன பண்ணணும்? தாழ்த்த வேண்டும். நான் ஜெபத்திற்கு மட்டும் சொல்லல, எல்லாவற்றிலும் நான் ஒரு ஆசீர்வாதம், வேலை வேணும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொன்னா, நீங்க போய் ஒரு ஆபீஸ்ல எனக்கு வேலை வேணும், இந்த இடத்துல ஒரு இன்டர்வியூக்கு வந்திருக்கிற ஒரு ஆபீஸ், இந்த இடத்துல எனக்கு வேலை வேணும்னா நீங்க போய் போய் பெருமையா உட்காந்துருக்கு, நான் இவ்வளவு எல்லாம் படிச்சிருக்கிறேன், இவ்வளவு டிகிரி படிச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு வேலை கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டா என்ன செய்வான் அவன்? நீங்க எந்த அளவுக்கு பொலைட்டா அந்த இடத்துல உங்களையே கொஞ்சம் தாழ்த்தி, sir excuse me sir, please sir அப்படின்ட்டு நீங்க இந்த வார்த்தைகளை நீங்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில உயர்வு வந்துட்டே இருக்கும், இல்லைங்களா? அப்ப இங்க பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். லூக்கா எழுதிய சுவிசேஷத்துல பதினாலாம் அதிகாரம் பதினாலு பதினொன்னாவது வசனத்தை யாராவது யாராவது எடுத்து வாசிங்க. லூக்கா பதினாலு பதினொன்னு. லூக்கா பதினாலு பதினொன்னு எடுத்துங்க வாசிங்க.
தன்னைத்தான் உடை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
ம் தன்னை தாழ்த்துகிறவன் எந்த அளவுக்கு தேவ சமூகத்துல நான் நல்லா ஜெபிப்பேன், நல்லா வேதம் வாசிப்பேன், நல்லா பாஸ்டிங் இருப்பேன், எங்க நற்செய்தி சத்தியத்தின் கூட்டம் நடந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், அங்க நான் போய் கலந்துக்குவேன், நான் என்கிட்ட பரிசுத்தம் தான் இருக்கு, நான் கெட்ட பேச்சு பேச மாட்டேன், நான் கெட்ட வார்த்தை எதையோ நான் வாயிலிருந்து வராது இப்படின்ட்டு நான் என்ன செய்யறேன், நான் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு உவமை சொல்றார். ரெண்டு பேர் ஆலயத்துக்கு வந்தாங்க. ரெண்டு பேர் ஆலயத்துக்கு வந்தாங்க. யாரு? ஒருத்த பாவி, ஒருத்த வெளியே நிக்கிறான், இன்னொருத்த ஆயக்காரன் இல்ல, அவன் உள்ள நிக்கிறான். அவன் சொல்றான், ஆண்டவரே நான் பத்தில் ஒரு பங்கு தசம பாகம் கொடுத்துட்றேன், நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நிறைய சொல்றான் அவன். நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன், அன்னதானம் பண்றேன், இதெல்லாம் அவன் சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கிறான், நான் ஓகே, உங்க பிரசன்ஸ்ல நிக்கிறதுக்கு நான் ஓகே. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி வரணும் அப்படின்னா, அந்த பின்னாடி நிக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் பின்னாடி நிக்கிறான். அவன் சொல்றான், ஆண்டவரே நான் பாவி, என் மேல இரக்கமாயிருங்க. அவன் ஜெபிக்கல, அவன் எதுவும் சொல்லல, எதுவும் அறிக்கை இல்ல, பட் அந்த சமூகத்துல நிக்கிறதுக்கு நான் தகுதி இல்லைன்னு அவன் வாசல் கிட்டே நிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு, இவன் அல்ல, அவன் தான் ஆசீர்வாதமாய் போனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும் பொழுது நீங்க நல்லா ட்ரெஸ் பண்றீங்க, நல்லா அழகா வர்றீங்க, ஆனால் உள்ளம் எப்படி இருக்குதுன்னு தான் ஆண்டவர் பார்ப்பார். நீங்க உள்ள எப்படி தன் உங்களை தாழ்த்திட்டு இந்த இடத்துக்கு வர்றீங்க. அப்போ நீங்க வெறுமையா நீங்க போக மாட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒருவேளை இடம் இல்ல, வாசல்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்வாரு, ஏதோ அந்த பையன், அந்த பொண்ணு அவ வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாளே, அவதான் ஆசீர்வாதமா போனான். ஏன்னா அவர் தாழ்ச்சியை தேடுகிற தேவனாக இருக்கின்றார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. எடுங்க யாராவது சீக்கிரமா. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து வாசிங்க. எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க, பிறகு நீங்க வீட்டுக்குள்ள போய் படிக்கலாம் திருப்பி இதை.
ஐந்து ஐந்து.
ம்
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
ம் ம்.
நீங்கள் எல்லாரும்.